ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இது அனைவருக்கும் தெரிந்த வசனம். முக்கியமாக விசேஷ தருணங்களில் இந்த வசனங்களை குறித்து நாம் அதிகமாக நாம் தியானிப்போம். இந்த வசனத்தின் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றால், வேதாகமம் பல மொழிபெயர்ப்புகளில் பல வெர்ஷனில் எடிஷனில் அது பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. அதில் மோஃபிட் மொழிபெயர்ப்பு, மோஃபிட் பைபிள் அப்படின்னு சொல்லிக்கிற அந்த டிரான்ஸ்லேஷனில் இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது, அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ என்கின்ற அந்த வாக்கியத்தை, அந்த வார்த்தையை அவருடைய ஜீவியத்தையே வாழ்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவருடைய ஜீவியத்தை, அவருடைய வாழ்க்கையை வாழ்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் கடவுளுடைய ஜீவியத்தை வாழ்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையில பாக்கியம், ஆசீர்வாதம் என்று சொல்லி நாம் எண்ணலாம். பார்த்தீங்களா, இன்னைக்கு உலகத்தில் நாம் கர்த்தருக்கு பயந்து ஒரு ஜீவியம் வாழ்கிறோம் என்று சொல்லி நாம் அனைவரும் சொல்கிறோம். கடவுளை நேசிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இது எல்லாத்துக்கு பின்பாகவும் ஒரு பிரதிபலனை என்ன பண்ணுகிறோம், நம் அனைவரும் நாடுகிறோம். நான் இப்படி இருக்கும்போது என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், என் வாழ்க்கையில் எனக்கு நல்லா நான் காசு சம்பாதிக்கிறேன், நான் நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறேன், எனக்கு தேவையானதெல்லாம் ஆண்டவர் தந்திருக்கிறார், இதெல்லாமே நான் ஆசீர்வாதத்தோட பண்புகளாக பார்க்கிறேன். இப்போ இந்த ஆசீர்வாதம்லாம் இதெல்லாம் காணப்பட்டாதான் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் வைக்கிறோம். ஆனால் கடவுளுக்கு பயந்து நடக்கிறது என்னன்னா, அவருடைய ஜீவியத்தை வாழ்கிறது தான் மெய்யான ஆசீர்வாதம். இதுதான் கிறிஸ்தவ ஜீவியத்தில் இந்த ஆவிக்குரிய முதிர்ச்சி நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற போது இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களும் ஆசீர்வாதங்களையும் செல்வங்களையும் பொருள்களையும் இதை தாண்டி தான் என்ன பண்ணுறாங்க, அப்படியே தேடி போயிட்டே இருக்கிறாங்க. நான் கடவுளுக்கு நான் உத்தமமா நீதியாக நான் வாழ்கிறேன்றனா இது எனக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஓடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தேவனை அறிஞ்ச பிள்ளைங்க, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற பிள்ளைங்க, நம்ம எதை ஆசீர்வாதமாக நாம் பார்க்கிறோம்? அவருடைய ஜீவியத்தை வாழ்வது தான் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்று சொல்லி நாம் கருதுகிறோமோ, இல்லை உலகத்தில் உள்ள மனிதர்கள் எதையெல்லாம் ஆசீர்வாதம் என்று எண்ணுகிறார்களோ அதையெல்லாம் நாம் ஆசீர்வாதம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ? அதற்காக நான் ஆசீர்வாதம் இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ஆனா இந்த இடத்துல வசனம் தெளிவாக கூறுகிறது, அவருடைய வழிகள் அவருடைய ஜீவியத்தில் நடக்கிறது தான் பாக்கியம். நம்ம இடத்துல செல்வம் இல்லாமல் இருந்திருக்கலாம், நம்ம இடத்துல சில வேளையில ஆஸ்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவருடைய ஜீவியத்தை நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த மெய்யான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிற நபர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் அவரிடத்துல ஒவ்வொரு நாளும் நான் இயேசுவோடு இணைக்கப்பட்டிருக்கிறேனா, நான் அவருடைய சமூகத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறேனா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில சில வேளையில சில பிரச்சனைகள் வந்தால் கூட நான் இயேசுவோடு நான் ஐக்கியம் எப்படி இருக்கிறது, என்னுடைய ஐக்கியம் நான் கிட்டி சேர்கிறேனா, இன்னும் என்னை நானே நான் அர்ப்பணிக்கிறேனா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நம்ம அவருடைய ஜீவியத்தோடு இணைக்கப்படும் போதுதான் அந்த மெய்யான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவோடு சிலுவையிலே இரண்டு கள்வர்கள் அறையப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த ரெண்டு கள்வருடைய மனநிலையை நாம் பார்க்கும்போது ஒருவன் என்ன பண்ணா, இயேசுவோடு நான் உம்முடைய ஜீவியத்தில் உம்முடைய வருகையில் வரும்போது, நீர் வரும்போது ஆண்டவரே என்னை நீர் பரதீசில் சேர்த்துக்கொள்ளும், என்னை அங்கீகரியும் என்று சொல்லி அவன் மன்றாடி கேட்டுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மற்றொரு கொலைகிறவன் என்ன பண்ணிட்டான், அவன் தூரமா போயிட்டான், புறம்பே போயிட்டான். பார்த்தீங்களா? ஒரு பிரச்சனையான சூழ்நிலை, இடுக்கணான சூழ்நிலை ஒருவருடைய மனநிலை கிட்டி சேருவதாக இருந்தது. ஒருவருடைய மனநிலை தூரமாக அவன் நரகத்துக்கே சென்று விட்டான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் நாம் அவருடைய சமூகத்துல கிட்டி சேருகிறது தான். அவரோடு ஜீவியத்துல நாம் இணைக்கப்பட்டவர்களாக காணப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில அப்படி மேலான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்கிற நபர்களாக நாம் இருக்கிறோம். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்னுடைய ஆசீர்வாதம், அந்த மெய்யான ஆவிக்குரிய ஆசீர்வாதம், அவருடைய ஜீவியத்தை நான் ஒவ்வொரு நாளும் வாழ்வதுதான். எல்லா சூழ்நிலையிலும் நான் அவரை விட்டு கொடுக்காமல், அவரை விட்டு பிரியாமல், அவரை போல ஒரு வாழ்க்கை, அவரோடு ஐக்கியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் என்னுடைய மேன்மை, என்னுடைய ஆசீர்வாதம் என்று சொல்லி எண்ணும் போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் அனைத்து ஆசீர்வாதங்களாலும் நம்மை நிரப்புவார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் அவர் நிரப்புவார் மற்றும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நம்மை நிரப்புவார். நம் வெறும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் நம்ம வைத்துக்கொண்டு கடவுளை பின்பற்றினா, அவருக்கு பயந்து நடந்தா, சில வேளை அந்த ஆசீர்வாதம் கிடைக்காம போயிருந்தா, அந்த ஆசீர்வாதம் தாமதமாயிருச்சுன்னா உடனே நம்ம வாழ்க்கையில சோர்வு வந்துடும், அவிசுவாசம் வந்துடும், பலவீனம் வந்துடும். அதனால இந்த சோர்வுகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் மெய்யான ஆசீர்வாதத்தை தேடி நீங்கள் அவருக்கு பயந்து ஒரு வாழ்க்கை வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெயிப்போமா? எங்களை மிகவும் அன்பா நேசிக்கிற அன்பின் பரலோக தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் உமக்கு பயந்து உம்முடைய ஜீவியத்தில் நாங்கள் வாழும்போது, உம்முடைய வழிகளில் நாங்கள் நடக்கும்போது நாங்கள் பாக்கியவான், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஜீவியத்தை வாழ நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய பலவீனங்களில் உங்களுடைய கிருபை அது பூரணமாக விளங்கணும்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்காக ஆண்டவரே ஜெபம் பண்ணுகிற எங்களுக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பூஸ்டப் பண்ணுங்க, பலப்படுத்துங்க. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். இந்த காலையில் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மெய்யான ஆசீர்வாதத்தை அனைவரும் சுதந்திரத்தை கொள்ள நீர் கிருபை செய்யுங்கப்பா. அதே போல இந்த நாளிலும் விசேஷமான நாட்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு உறவுகளையும் ஆசீர்வதிங்க. இன்று போல வாழ்க்கையின் நடுவே ஆசீர்வாதமான நாட்களை அவர்கள் கொண்டாட நீர் கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். நீரே வழிநடத்தி செல்லுங்க. இந்த வெயில் நாட்களிலே அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் ஆரோக்கியத்தை தந்து நீர் ஆசீர்வதிங்க. அவங்க கைது செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை நீர் தாங்க. நீர் மெய்யான ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.